வணக்கம். வெளியான புதிய சர்வே முடிவு, பாஜகவிற்கு விழும் பெரிய அடி, ஆட்சியை தட்டி தூக்கும் india kootani, அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சி எத்தனை இடங்களில் வெற்றி பெறும், எந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்பது குறித்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. வட இந்திய ஊடகங்கள் பலவற்றில் பாஜகவே மீண்டும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வருகின்றன. அதாவது இம்முறை நானூறு இடங்களில் வெல்வோம் என்று Modi அவர்கள் கூறி வரும் நிலையில் அதையே பிரதிபலிக்கும் வகையில் கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. ஆனால் கள நிலவரம் என்னவோ பாஜகவிற்கு அவ்வளவு சாதகமாக இல்லை என்றும் மிக கடுமையான போட்டியை india kootani அளிக்கும் என்றும் அது மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணியே ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பாஜக சார்பில் சீக்ரெட் சர்வே ஒன்று எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த ரிப்போர்ட் தான் பாஜகவின் ஆட்சி கனவை கலைக்கும்படி இருந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த சர்வே படி தென் மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் பாஜகவிற்கு முழு எதிர்ப்பு இருப்பதாகவும் கர்நாடகாவில் கூட எதிர்பார்த்த வெற்றி பாஜகவிற்கு கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் தான் பாஜகவை காப்பாற்றுள்ள மாநிலங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனாலும் கடந்த முறை பெற்ற இடங்கள் இந்த முறை கிடைக்காது என்றும் அந்த ரிப்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றன. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள எண்பது இடங்களில் பாஜகவிற்கு ஐம்பத்தி ஆறு இடங்களே கிடைக்கும் என்றும், குஜராத்தில் இருபத்தி மூன்று இடங்கள், பீகாரில் இருபத்தி இரண்டு, மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஐந்து இடங்கள், ராஜஸ்தானில் பதினான்கு இடங்கள், மகாராஷ்டிராவில் இருபது இடங்கள் பாஜகவிற்கு கிடைக்கும் என்று அந்த சீக்ரெட் சர்வே சொல்கிறதா. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு இடங்கள் கிடைக்கும் என்றும் பாஜக கூட்டணிக்கு ஒரு இடம் மட்டுமே கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மொத்தத்தில் பாஜக தனித்து இருநூற்று பதினேழு இடங்களிலும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் நாற்பத்தி நான்கு இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சி தனித்து நூற்று முப்பத்தி ஐந்து இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சியினர் நூற்று நாற்பத்தி ஐந்து இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். அதன்படி india kootani இருநூற்று எண்பது இடங்களில் வெற்றி பெறும் என்ற சர்வே முடிவு பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தவும் தேர்தல் வியூகங்களை வலுவாக முன்னெடுக்கவும் கட்சியினருக்கு பாஜக தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. பாஜக எடுத்த சீக்ரெட் சர்வே முடிவுப்படி இந்திய கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.